நான் இன்னும் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா?
இவன் தொல்லை தாங்க முடியலைங்க, உக்கார கூட முடியல.
லைவ் என்ன ஸ்பெஷல்?
என்ன தான் பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்கள் தயவு செஞ்சு, என்னால் முடியலைங்க.
வீட்டில் சோறு குழம்பு. ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை.
பாருங்க பாருங்க, சும்மாவே இருக்க மாட்டேன்றான். எதுனா ஒரு சும்மா ஒரு மனுஷன் வந்து உக்காரத்துக்கே இல்லை.
எங்க கேட்குறீங்களா?
கையை கடிக்கிறான், காலை போடுறான்.
எங்கள் வீட்டிலையா? மணி ஸ்மைல் ஹாய்.
ஆ உக்கார நிம்மதியாக உட்காரவே விட மாட்டேன்றான்.
சாப்பிடலையா? நான் இன்னும் சாப்பிடல.
அங்கே பாருங்க பாருங்கள், அவன்கிட்ட கையை எடுத்துன்னு போகிற மாதிரியே இல்லை.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இல்லை சாப் இல்லை நான் பத்து மணிக்கு தான் சாப்பிடுவேன்.
பாருங்கள் கை அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கையவே கடிக்க வரான்.
வந்து ஆமா சின்ன தான்.
பாருங்க அங்கே பாருங்க, கையிடா கையிடா கடிக்காதடா.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன்.
ஆ பாரு, கையை வைக்கிற மாதிரியே இல்லைங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா?
என்ன அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கடிக்கவே வராங்க.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
என்னங்க பண்ணுறது இவனை? பாருங்க, காலை கடிக்கிறான். அங்கே பாருங்க பாருங்க அங்கே பாருங்க.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
ஆ என்ன தான் பண்ணுறது இவனை சொல்லுங்கள். அங்கே பாருங்க அங்கே பாருங்க அங்கே பாருங்க, கையை கடிக்கிறான். ம் அங்கே பாருங்க, கையை கடிக்கிறான் பாருங்க.